ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குருத குருத் தய்குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு இந்த மாதம் பிறக்குது மக நட்சத்திரத்தில் பிறக்குது நான் சொல்கிறது திருக்கணிதப்படி உங்களுக்கு சொல்கிறேன் இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி யார் சுக்கரன் அவர் ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருக்காரு ஐந்தாம் இடம்னாலே ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது நீச்சமாயி நீச்ச ராஜயோகம் அதாவது உங்க ஐந்தாம் அதிபதி யாருன்னா புதன் புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனையாயி நீச்ச பங்க ராஜயோகம் பெறுறது அதே மாதிரி புதன் உச்சமான இருக்கிறது கூடிய அமைப்பு சுக்கரன் ஆட்சி பெற்ற ஒரு அமைப்பு இந்த மாசம் வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் நீங்க நினைச்ச காரியங்கள் கை கூடுறது காரிய சித்தி காரிய வெற்றி இதெல்லாம் உறுதியாக இருக்கு அதே மாதிரி வந்து காசு பணம் உங்களுக்கு ரெண்டு கூட வரை அஞ்சாம் பரிவர்த்தனையாகி உச்சம் பெறார் அப்போ வந்து என்னென்னா கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய பேர் எங்கெங்கே காசு வருது அப்படின்னு நினைக்காதீங்க ரிசபராசிக்கு இந்த மாதம் உறுதியாக நிறைய விஷயங்கள் நடக்க போது நல்ல விஷயங்களாக தான் நடக்கும் ஏன்னால் நிறைய மாற்றங்கள் இருக்குது அதே மாதிரி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து நீச்சம் ஆகிருக்கார் இந்த நீச்சமானாலும் நீச்சல் பங்க ராஜ யோகம் அப்போ வந்து ராஜ யோகம் நீச்சல் ராஜ யோகம் ஒரு கிரகம் உச்சம் பெறுவது எப்படியோ அதே மாதிரி நீச்சம் பெறுவதும் அதை நீச்சலிருந்து பங்கமாக இராஜோகிட்ருவது ஒரு நல்ல அமைப்பு தான் அதனால் நீங்கள் வந்து எதிர்பார்த்த காசு பணம் அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய வருமானங்கள் நல்ல லாபம் ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி இருக்கார் அப்போது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி ஒன்பது பத்துக்குடையவர் சனி தர்ம கர்மாதிபதி சனி பதினொன்னாம் இடத்துல இருக்கனால அதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு கொஞ்சம் இந்த டைமில் வந்து இந்த சோம்பேறித்தனம் நீங்கள் நினைச்ச நினைச்ச இடத்துக்கு போக முடியாது நினச்ச டைமில் எந்திரிக்க முடியாது இந்த மாதிரி விஷயங்கள் வரும் ஆனால் அதையெல்லாம் கடந்து வரணும் பொதுவாகவே ரிஷபராசினாலே ஹார்ட் ஒர்க்கு தான் ஏன்னா அதுக்கு சிம்பிளே வந்து மாடு தான் காலைன்னு சொல்கிறோம்ல அது காலை வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் மாடு மாதிரி உழைக்கணும்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி உழைச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் இந்த மாதம் உங்களுக்கு போகுது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது கோடீஸ்வர யோகம் உறுதியாக உண்டு காசு எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கூட போகுது தொழில் ரீதியாக வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது தொழில் ஸ்தான அதிபதி பத்துக்கு திருவுடையவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்காரு அதை வந்து சுக்கரன் பாக்குறாரு அப்ப சுக்கரனாலே காசு பண்ணும் தொழில ரொட்டேஷன்ஸ் இவ்வளவு நாளாக அப்படியே தேங்கி இருந்து மந்த நிலையில் இருந்தது எல்லாமே இப்போ ரொட்டேஷன் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு தொழில வந்து நல்ல ரொட்டேஷன் ஆகிறது அதே மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக இருக்கு நிறைய பேர் வந்து தொழில் சேஞ்ச் பண்றது தொழில் இருக்கிற அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு ஏன்னா தொழில் ஸ்தான குரு பார்க்க போறாரு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறாரு அதாவது பதினெட்டாம் தேதி வந்து குரு அதிசாரமாக மூணாம் இடத்துக்கு வர்றாரு அப்போ மூணாம் இடத்துல போது நிறைய மாற்றங்களை கொடுப்பாரு அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு இடமாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு தொழில் ரீதியாக நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கு நிறைய நல்ல அமைப்புகள் ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி சனி வந்து தொழில் காரகனும் சனிதான் தொழில் ஸ்தான அதிபதியும் வந்து சனி தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வையிடுறாரு உங்களுடைய ராசி அப்போ வந்து என்னன்னா நல்ல மாற்றங்கள் நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது நிரந்தரமா ஒரு இன்கம் நீ ஏங்கிட்டு இருப்பீங்களா அதெல்லாம் இந்த மாசத்துல நடக்கும் நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டுங்க தொழில் ரீதியா ஆனால் அலைச்சல் இருக்கும் தொழில் தீர் தொழில் ரீதியாக நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகஸ்தானம் அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சுக்கரன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு அது போக வந்து பார்த்திங்கன்னா நீச்ச பங்கத்தில் தான் இந்த மாதத்துலேயே சுக்கரன் இருக்கார் அப்போ வந்து ஆறு குடையவர் நீச்ச பங்கு ராஜயோகத்தில் இருக்கார் இந்த மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கை தான் ஓங்கி ஓங்கியிருக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குற இடத்துல எல்லாரும் செய்வாங்க நீங்க தான் ராஜா இந்த ஒன் மந்த்துக்கு அதே மாதிரி வந்து நீங்க தான் சட்டம் அந்த மாதிரியே சொல்லலாம் இவ்வளவு நாளா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க எக்ஸ்போஸ் ஆகாம இருந்திருப்பீங்க அல்லது ஒரு டாமினேட் ஆயிட்டே மற்றவங்கனால வந்து பார்த்திங்கன்னா டாமினேட் பண்ணப்படுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் கிடையாது அதே மாதிரி கம்பெனியில் இருந்து ஹெட் ஆஃபீஸில் இருந்து உயர் அதிகாரிக்கிட்டே இருந்தாலும் பாராட்டுகள் கிடைக்கும் அதே மாதிரி திடீர்னு நல்ல போனஸு அலவன்ஸு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டிங்க மாட்டீங்க இந்த மாதிரி நமக்கு பணம் வரும்னு அந்த மாதிரி ஒரு பணம் கிஃப்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய மாதந்தான் இந்த மாதம் இந்த மாதம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலையில் மாற்றங்கள் இருக்குது வேறு வேலை போகிறதுக்குண்டாக வயதானது உங்களுக்கு பிடிச்ச வேலைக்கு போகிறது இந்த மாதிரி வந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது அது ப்ரொமோஷனாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால உ உத்தியோக உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் குறிக்கக்கூடியது அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கவங்களுக்கெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நிறைய எஃபர்ட் போட்டிருப்பீங்க பக்கத்தில் வந்துட்டு அது ஜஸ்ட் அப்படியே மிஸ் ஆயிரும் ஒரு மார்க் ரெண்டு மார்க் மாதிரி சின்ன அற்ப சொற்ப மார்க்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பதவி அப்படிங்கிறது மிஸ் ஆகிருக்கும் அதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கிடைச்சிரும் என்னென்னா சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆறு இருந்து ஏழு மணிக்குள்ளே சூரிய ஹோரை வருது அதில் வந்து வில்வம்த எடுத்துகிட்டு போயிட்டு சிவபெருமானுக்கு வச்சு அதை அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க அது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அதாவது நீங்கள் க ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க ஒரு ஜஸ்ட்டு விஷயங்களில் வந்து மா தட்டி போவதில்லை அந்த மாதிரி விஷயங்களுக்கு அதேதான் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் எதாவது உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னா செவ்வா ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு வில்வத்தால் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நல்லது கூட கோதுமை மாவு கூட கோதுமை தானியத்தை வச்சு அர்ச்சனை அதாவது கோ அங்கே வச்சுட்டு அவ வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கோதுமையை எடுத்து நல்ல உத்தம பிராமணருக்கு தானமாக கொடுக்கும்போது இன்னும் அது உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் என்ன விஷயங்கள் உங்களுக்கு தட்டி போதோ அரசாங்கத்தில் அது ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும் அதே வந்து வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் கட்டாயம் கவனம் தேவை நாலாம் இடத்துல கேது இருக்காரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய இதில் வந்து டைவெர்ட் ஆகிறது படிப்பில் கவனச்சிதர்கள் படிக்க எடுத்தோம்னா நமக்கு சோசியல் மீடியாவில் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கு யூடியூப் இந்த மாதிரி ரீல்ஸாக பார்த்து தள்ளுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கும் பட் ஆனால் அதிலெலாம் கவனம் செலுத்தக்கூடாது படிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல மார்க் எடுத்துட முடியும் அதனால் படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு சுக்கரன் இருக்கார் சுக்கரன் வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெறதுனால இந்த மாதம் மன மகிழ்ச்சியோடு தான் இருக்க போகிறீங்க நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேற போகுது உங்களுடைய ஆசை அபிலாசைகள் இது எல்லாமே இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை வீட்டில் கேட்டிருப்பீங்க அது எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கும் இப்போ கேட்ட பக்கம் கேட்ட விஷயங்கள் தானாகவே நடக்க போகுது பரிவர்த்தனை வேற இருக்கு அப்போ ஒன்றுக்கு ரெண்டு எதை நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ அது வந்து இருந்து ஒரு தடவை கிடைக்க போகிறது ரெண்டு தடவை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நல்ல மன இருப்பீங்க ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கு பொதுவாகவே ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறதுனால நீங்கள் டாமினேட்டடாக இந்த மாதம் இருப்பீங்க அதனால உங்களுடைய கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க ஆறாம் இடம்ங்கிறது சண்டை வாக்குவாதங்கள் இதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு உண்டானது நீண்ட தூர பிரயாணங்கள் வெளியூர் பிரயாணங்கள் இந்த மாதிரி அமைப்புகளும் உங்களுக்கு இருக்கு பொதுவாகவே ரிஷப ராசிக்காரர்கள் வீட்டுக்காரங்களுக்கு இந்த மாதம் காசு பணம் வரது எதிர்பாராத விலையில் அதே மாதிரி வந்து பாக பிரிவினை நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நீங்கள் பூர்வீக சொத்துக்கள்லாம் இருக்கும் ஆனால் உங்களுக்கு உண்டான பாகம் வந்து தனியாக பிரித்து உங்களுக்குன்னு வந்திருக்காது ஆனால் அதெல்லாம் இப்போ வரப்போகுது ஏன்னா குரு மங்கள யோகமும் இருக்குது ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வரப்போகிறாரு அதை வந்து குருவும் பார்க்குறாரு அப்போ குருமங்கல யோகம் அப்போ உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தன்னால் வர்றது அதே மாதிரி வீடு வாங்குறது வாகனங்கள் வாங்கக்கூடியது அதே மாதிரி இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு தாயார் வழி சொத்துக்கள் தானாக வந்து சேரதுக்குண்டானது தாயார் வழி ஆதாயம் உண்டு அதே மாதிரி தாயாருக்கு சிறு கண்டமோ அல்லது அவங்களுக்கு மெடிக்கல் செலவோ அதாவது மருத்துவ செலவோ வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது இது எல்லாமே பார்த்துக்கங்க பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து தொழிலை பிரம்மாண்டப்படுத்திடுவார் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள்னு சொன்னோம் பார்த்தீங்களா நிறைய பிரம்மாண்டப்படுத்துவார் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான மாதம் சுக்கரன் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு உங்களுக்கு நிறைய கான்ட்ராக்ட் அதே மாதிரி நிறைய நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கிறது அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகளும் பாராட்டுகளும் இருக்கும் நல்ல காசு பணம் வரக்கூடிய துறையில் அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு வந்து கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பாராட்டுகள் அங்கீகாரங்கள் மக்களிடையே வந்து இரவோட இரவா பெரிய லெவலில் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் பயணங்கள் உங்களுக்கு இருக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஆகும் உங்களுக்குன்னு ஒரு மீடியாவில் ஒரு ஃப்ரேம் செட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து மக்கள் அங்கீகாரம் கொடுக்க ஆரம்பிச்சுருவாங்க இனிமேல் வந்து அது ஒரு பெரிய பாராட்டு அது ஒரு பெரிய அங்கீகாரமாக நீங்கள் நினைப்பீங்க புது புது வாய்ப்புகள் வரும் அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு ரிசர் ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அமைப்புகள் இருக்குது கட்சி தலைமையிடங்கள் பாராட்டப்படும் ஒரு விஷயத்தை செய்வீங்க அது பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகி போயிடும் மக்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு பெறுகிறோம் ஏன்னா ஆல்ரெடி பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார் அதனால் நல்ல வெற்றி நிலைத்த வெற்றி மக்களிடையே வந்து பிரபலமாகக்கூடியது நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மற்றவங்களுக்கும் போய் சேர்றது மீடியாவில் சோஷியல் மீடியாவில் உங்களோட பேர் நல்ல விதமாக போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே ரிஷபர் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்புகள் நிறைய இருக்குங்க காசு பணம் வரது எதிர்பார்த்த வழியிலிருந்தும் எதிர்பாராத வழியிலிருந்தும் நல்ல யோகங்கள் கோடீஸ்வர யோகங்கள் காசு பணம் வரது இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேடுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்